வணக்கம் மக்களை, சற்றுமுன் வெளியான மிக முக்கியமான செய்தி ஒன்று. ஒரே நாளில் அமைச்சர் KC Veeramani முன்னிலையில் 500 பேர் அதிமுகவில் இணைந்தனராம். இபிஎஸ்க்கு கூடும் பலம் என்று கூறப்படுகிறதா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ்நாட்டில் தற்போது மன்னராட்சி நடைபெற்று வருவதாக முன்னாள் அமைச்சர் KC Veeramani தெரிவித்துள்ளாராம். அந்த நிலையில்தான் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் மாற்றுக் கட்சியினர் விலகி அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றதாம். இந்த நிகழ்ச்சியில்தான் முன்னாள் அமைச்சர் KC Veeramani Sevur Ramachandran தலைமையில் நடைபெற்றதாம். இந்த நிலையில் திமுக, நாதக, அதிமுக, பாமக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சியிலிருந்து 500 பேர் அதிமுகவில் இணைந்தனர் என்று கூறப்படுகிறதாம். இவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் சால்வையும் அணிவித்து கட்சிக்கு வரவேற்புரை ஆற்றியுள்ளாராம். மேலும் அவர்களுக்கு அதிமுக அடையாள அட்டை வழங்கி தேர்தல் பணியை தீவிரமாக நடத்த வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாம். இதனையடுத்துதான் பேசிய KC Veeramani AIADMK கட்சியில் பல்வேறு கட்சிகள் இணையுள்ளதாகவும் அதிமுக கூட்டணி வலுவாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளாராம். அது மட்டுமன்றி அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நல்ல ஒரு ஆட்சி அமையும் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி தமிழ்நாட்டில் தற்போது கடன் வரி, சொத்து வரி, மின் கட்டணம் அனைத்துமே திமுக அரசு ஏற்றிவிட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளாராம். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சியில் கூட்டணி கட்சிகள் அதிகம் இணையுள்ளதாகவும் அவர் கூறியிருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.